தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 5, இறைவசனங்கள் 20 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியைவிட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்குச் சொல்கிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனைத் தீர்ப்புக்கு ஆளாவார் என்று முற்காலத்தவர்க்குக் கூறப்பட்டிருப்பதைக் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினங்கொள்கிறவர் தண்டனைத் தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்கத் தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரிநரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால், அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும்போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலம் 10ஆம் வாரம் ஜூன் 12ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? தண்டனை தீர்ப்பை பத்தி சொல்றாரு. ஓகேங்களா? கொலை பண்ணாதான் தண்டனை கிடையாது, கோவப்பட்டாலே அது தண்டனை. நீ வந்து உன் சகோதர சகோதரிலாம் யாரு கூட பிறந்தவங்க மட்டும் கிடையாது, யாரா இருந்தாலும் எல்லாருமே சகோதர சகோதரி தான். யாரையாவது நீ அறிவு இல்லாதவன், முட்டாளு, உனக்கு அறிவு இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து எரி நரகத்துக்கு தீர்ப்பிடுவாங்களாம். ஓகேங்களா கடவுள். ஸோ ஜாக்கிரதையா இருக்கணும். யாரு மேலேயும் கோவப்பட்டு கூட எந்த வார்த்தையும் பேசாதீங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, சமாதானப்படுத்த சொல்றாரு ஏசப்பா. நீ எதா இருந்தாலும் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா சமாதானம் பண்ணு. மற்றவங்க தப்பு பண்ணாலும் மன்னிப்பு கொடு, சமாதானப்படுத்து. இல்லைன்னா ஃப்யூச்சரில் அவங்க நீ அப்புறம் நீ பண்ண தப்புக்கு தண்டனை வந்து கொடூரமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? தண்டனை அனுபவிச்சாதான் மோட்சத்துக்கே வர முடியும்ட்டாரு. அப்போ திருக்கஸ்தலத்துக்கு போயிட்டு தான் நீ மோட்சத்துக்கே வர முடியும்னு சொல்லிட்டாரு. ஸோ நாம ஜாக்கிரதையாக இருப்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.